வணக்கம் நண்பர்களே, நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். நண்பர்களே, உங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஒரு வீடியோ ஒன்று 2 மணிக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவில் பாட்னி கீ ஆன்சரை நான் வந்து அப்படியே வீடியோவாக டவுன்லோட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அதில் வந்து பார்த்தோன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி ப்ளஸ்ஸு பாட்னி சில கொஷின்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதாவது 51 கொஷின்ஸ் மட்டும்தான் அதில் காமிக்கும். தயவுசெய்து மன்னித்து கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்து வரக்கூடிய பார்ட்லாம் அடுத்தடுத்து நான் வந்து இன்னொரு 2 பார்ட்டாக வந்து நான் போடுறேன், சரிங்களா? அதால் மன்னித்து கொள்ளுங்கள். ஏன்னா வீடியோ லென்த்தாக போகிறதுனால அதை நான் ஒரு 3 பிரிவாக பிரித்து போடலான்னு ஒரு ஐடியாவில் விட்டுட்டேன். அதால் வந்து நீங்கள் இப்போது தமிழ் எலிஜிபிலிட்டி ப்ளஸ்ஸு பாட்னியில் சில கொஷின்ஸ்லாம் இருக்கும், சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து வந்து இந்த பதிவு எதுக்குன்னா, நிறைய நண்பர்கள் pgtrb exam எழுதுனாங்க இல்லையா, அதுக்கப்புறம் வந்து அந்த கொஷின் பேப்பரை அப்படியே போட்டுட்டு இது வரைக்கும் கீயே வந்து செக் பண்ணாமல் இருக்காங்க. இப்போ வந்து கவர்மெண்ட்டு கீ டென்டேட்டிவ் கீ விட்டுக்கிறது கூட அவங்களுக்கெல்லாம் தெரியவில்லை, சரிங்களா? அவங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லி அந்த கீ ஆன்சரை செக் பண்ணுறதுக்கு தான் இந்த பதிவு. அதால் வந்து இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா அப்படிலாம் கமெண்டில் வந்து தயவுசெய்து சொல்லாதீங்க. இது வந்து தெரியாதவர்களுக்கு மட்டும்தான். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது தெரியாத யாரோ ஒருத்தர் தெரியலனா இதை நான் சொல்கிற மெத்தடை பயன்படுத்தி அவங்க கீ ஆன்சர் பார்ப்பாங்க. நாங்கள் அதுக்காக தான் இந்த பதிவு வந்து முக்கியமாக பதிவு பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பாருங்கள், விருப்பம் இல்லைனா விட்டுருங்க நண்பர்களே. சரி, அது என்ன மெத்தடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது இப்போ வந்து கீ அந்த trb exam எழுதிட்டு வந்திருப்பாங்க, சரிங்களா? சில கொஷின்ஸுக்கெல்லாம் அவங்களுக்கு அக்யூரேட்டாக அந்த ஆன்சர் தெரியும், சரிங்களா? அடுத்து அந்த தெரியாத கொஷனுக்கு வந்து அவங்க ஆன்சர் வந்து செக் பண்ணணும். இதுக்கு என்ன ட்ரிக்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நண்பர்களே, நீங்கள் trb வெப்சைட்டில் போயிட்டு என்ன பண்ணலாம், உங்களுடைய அந்த பாஸ்வேர்டு யூசர் நேம் கொடுத்தீங்கன்னா ஒரு டிக் பாக்ஸ் வரும். அதை வந்து டிக் பாக்ஸு கொடுத்துட்டு ஓகே பண்ணிங்கன்னா மேலே க்ரீன் கலரில் கொஷின்ஸ் வந்து டவுன்லோட் ஆகும், சரிங்களா? க்ரீன் கலரில் இருக்கும். அந்த கொஷின் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் ஆகி ஷோ ஆகும். உங்களுக்கு என்ன கொஷின்ஸ் நீங்கள் என்ன டைப் எழுதுனீங்களோ அது வந்து என்ன இருக்கும், அது உங்களுக்கு ஷோ பண்ணும். டிக் போட்டு அவங்க கவர்மெண்ட்லேயே வந்து டிக் போட்டு அது வந்து ஆன்சரை சொல்லியிருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு எதுக்கு வந்து ஆன்சர் தெரியலையோ அந்த கொஷின் டேரெக்டாக டைப் பண்ணலாம், சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஏற்பாடு என்பது அப்படின்னு சொல்லிட்டு கீழே 4 ஆப்ஷனும் இருக்கும். இதில் வந்து சூரிய மறை நேரம் அப்படின்னு இருக்கும். அப்போது இந்த ஏற்பாடு கொஷினுக்கு எனக்கு ஆன்சர் தெரில அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் டைரெக்டாக என்ன பண்ணலான்னா, அந்த சர்ச் பாக்ஸில் போயிட்டு ஏற்பாடு என்பது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கொஷினே வந்து மேலே வந்து நிற்கும். சரிங்களா? மேலே வந்து நிற்கும். நீங்கள் தாராளமாக அதுக்கு அவங்க ஆன்சர் டிக் பண்ணியிருப்பாங்க, சூரியன் மறைய நேரம்னு. நீங்கள் என்ன போட்டிருக்கீங்க, மாஸ்டர் கீழே என்ன இருக்குது. சரிங்களா? மாஸ்டர் கீ தான் நம்ம செக் பண்ணி நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்போ நீங்கள் அதில் தான் போயிட்டு என்ன பண்ணணும், சர்ச் பாக்ஸில் கொடுத்து எந்த கொஷின் தேவையோ அதுக்கு மட்டும் ஆன்சர் எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் என்ன ஆன்சர் பண்ணி வச்சுருக்கீங்களோ அது சரியாக தப்பான்னு பார்த்து செக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்சர் வந்து தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இந்த ட்ரிக்ஸு வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸாக இருக்கும். நீங்கள் வந்து தெரியாதவங்களுக்கு கூட சொல்லுங்கள். இது ஏன் நான் வந்து இது ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து அந்த கொஷின் பார்க்குறதுக்கு கூட வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தோல்வி அடைகிறாங்க. அதால் தான் வந்து அவங்களுக்கு எதெல்லாம் தெரியலையோ அது மட்டும் ஆன்சர் எடுத்து அவங்க தெரிஞ்ச ஆன்சரை விட்டுட்டு மீதி வந்து எவ்வளோ கவுண்ட் வருதுன்னு பார்த்து இவங்க பண்ண ஆன்சர் ப்ளஸ்ஸு இதில் மாஸ்டர் கீழே எடுத்த ஆன்சர் எல்லாம் சேர்த்து அவங்க ஒரு கவுண்டிங் சொல்லி எவ்வளோ மார்க் வருதுன்னு பார்க்கலாம் நண்பர்களே. இதுதான் ஒரு ட்ரிக்ஸு. தாராளமாக இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள். எப்படி ஒர்க் அவுட் ஆகுது பாருங்கள். நீங்கள் தெரியாத கொஷனுக்கு தான் நீங்கள் டேரெக்டாக கொஷின் சொல்லி அதில் ஆன்சர் எடுக்க போகிறீங்க, மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க. இது முழுக்க முழுக்க தெரியாதவர்களுக்கு மட்டுமே, தெரிந்தவர்களுக்கு இல்லை. தயவுசெய்து கமெண்டில் வந்து எதுவும் வந்து சொல்லாதீங்க. சரிங்களா? நீங்கள் முடிஞ்சால் பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.